இப்போ இந்த பதிவுலையும் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளவு நேரம் பேசினாலும் இங்கே கவனமாக இருங்க, அங்கே நிதானமாக இருங்க, அந்த இடத்துல பொறுமையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்ல முடியுமே தவிர, இந்த இடம் நல்லா இருக்கும், இங்கே ஏற்றம் உண்டு அப்படின்னு சொல்கிற மாதிரியான அமைப்புகள் எதுவும் பெருசாக இல்லைங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த 25 2026 மே மாதம் வரைக்கும் அதன் வீரியம் கொஞ்சம் பலமாக இருக்கும். அதன் பிறகு குரு வந்து பெயர்ச்சியாகி உங்களுக்கு கடகத்துக்குள்ளே வந்து அங்கே உச்ச குரு சனியை பார்ப்பார். அப்போ இந்த ஜென்ம சனியினுடைய முதல் ஒரு வருடம் 1.25 வருடம் மிக கடுமையான அழுத்தங்களை தரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்க, எங்கெல்லாம் முதல் அமைப்பாக ஆரோக்கிய நிமித்தமான தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக வேலை பார்க்குறவங்களுக்காச்சும் பரவாயில்ல, பிரச்சனை வேலை போச்சுன்னா வேற பக்கம் வேலைக்கு போய்க்கலாம். ஆனால் தொழில் பண்ணுறவங்க ஒன்ஸ் அகலக்கால் வச்சுட்டு முதலீடை போட்டுட்டு ரிட்டர்ன் எடுக்க முடியலன்னா நட்டமாச்சுனால் கடனில் லாக் ஆயிருவீங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒரு மிக நீண்ட காலத்திற்கான பலாபலன்கள், அதாவது அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கான பலாபலன்களை தான் பார்க்க இருக்கின்றோம் சனியினுடைய பெயர்ச்சியின் மூலமாக. ஆமாங்க, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு நீண்ட காலம் கோச்சார கிரகங்களில் பெயர்ச்சிகளில் மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி தான் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது. ஏன்னா சனி என்றாலே அண்ட சராசரமும் நடுங்கும். சனி வந்துட்டா இப்படியெல்லாம் நம்மளை செய்து விடுவாரா, அப்படியெல்லாம் செய்து விடுவாரான்னு ஒரு மக்களுக்கு ஒரு பொதுவான போக்கு உண்டு. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது எனது அருமை நண்பர்களே, கோச்சாரம் என்பது 10% மேலாக பலம் கிடையாது. அது எந்த சனியின் பெயர்வானாலும் சரி, அவர் நல்லபடியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. அதனால உங்க சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நம்ம சொல்லப்படுகின்றது இது அனைத்துமே ஒரு பொதுவான பலன்கள். 10% இதற்கு பலம் உண்டு அப்படிங்கிற புரிதல். முழுமையான பலன்கள் உங்க சுய ஜாதகத்தை வச்சுதான். சரிங்களா? சரி, இப்பேற்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது என்றால், இங்க திருக்கணிதம் வாக்கியம்னு 2 பஞ்சாயத்து உண்டுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை. நம்ம பார்க்கிறது திருக்கணித முறையின்படி. திருக்கணித முறையின் அடிப்படையில் வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் நாளன்று கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் meena rasi பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்வு பெறுகின்றார். 2027 மத்தியம காலம் வரையிலும் சனி பகவான் அங்குதான் நிலை பெற இருக்கின்றார். ஆக அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு இந்த சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். meenam meena rasi நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏற்கனவே ஏழரை சனி தொடங்கி ஆல்ரெடி ஒரு 2 வருஷத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்குங்க. விரய சனி அமைப்புகள் அவர் இருந்தார். சில விரயங்கள், சில அலைச்சல்கள் இவற்றையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தார், உங்களுக்கு தெரியும். ஏன்னா நிறைய பேர் இந்த 2023 24 நிறைய கால விரயம், தேவையில்லாத பண விரயம், நிறைய அலைச்சல்கள். இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேருக்கு வந்து தொழிலே மாறி போயிருக்கும். ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு சில பேர்லாம் வந்து பெயர்ந்திருப்பீங்க வேலைக்காக. இந்த மாதிரியான சில அலைச்சல்கள், இடமாற்றங்கள் அப்படின்னு கொஞ்சம் நிறைய கொடுத்துருப்பார். ஒரு சிலர்லாம் தொழிலில் போய் இன்வெஸ்ட் பண்ணி அப்படி கொஞ்சம் விரயங்களை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த மாதிரியான அமைப்புகளை ஆல்ரெடி ஒரு 2 வருஷமாக கொடுத்துருப்பாருங்க. இப்போ கிட்டத்தட்ட அதை நீடிப்பார் வெளிப்படையாக சொல்லணும்னா. ஏன்னா மீனராசி நேயர்களுக்கு எந்த நிலையிலும் கோச்சார ரீதியாக பெருசாக யோகம்னு சொல்லி சொல்ல முடியாது. மற்ற கிரகங்கள் எங்கு பெயர்ந்தாலும் எத்தனை யோக அமைப்புகள் அவங்க இருந்தாலும் ஜென்ம ராசிக்குள்ளாக சனி வருகின்ற ஜென்ம சனி காலகட்டம் 30 வருஷங்கள்ல அவர் அட்டமத்து சனியாக வருகின்ற 2.5 வருஷமும் ஜென்ம சனியாக வருகின்ற 2.5 வருஷமும் கடுமையான மன அழுத்தங்களையும் நெருக்கடியான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அது எந்த நிலையிலும் பெரிய ஒரு ஏற்றங்களை வழங்காது. எல்லா நிலைகளிலும் நாம் நிதானமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் தான் பலனை தரும். இப்போ இந்த பதிவுலையும் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளவு நேரம் பேசினாலும் இங்கே கவனமாக இருங்க, அங்கே நிதானமாக இருங்க, அந்த இடத்துல பொறுமையாக இருங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்ல முடியுமே தவிர இந்த இடம் நல்லா இருக்கும், இங்கே ஏற்றம் உண்டு அப்படின்னு சொல்கிற மாதிரியான அமைப்புகள் எதுவும் பெருசாக இல்லைங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த 25 2026 மே மாதம் வரைக்கும் அதன் வீரியம் கொஞ்சம் பலமாக இருக்கும். அதன் பிறகு குரு வந்து பெயர்ச்சியாகி உங்களுக்கு கடகத்துக்குள்ளே வந்து அங்கே உச்ச குரு சனியை பார்ப்பார். அப்போ இந்த ஜென்ம சனியினுடைய முதல் ஒரு வருடம் 1.25 வருடம் மிக கடுமையான அழுத்தங்களை தரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்க, எங்கெல்லாம் முதல் அமைப்பாக ஆரோக்கிய நிமித்தமான தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக உடல் நிலையில கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஸோ ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் தொந்தரவுகளை அதிகப்படுத்தும். அதனால் மருத்துவ செலவுகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். உடல்நிலையில பார்த்துருந்துக்கிடுங்க. ரெண்டாவது, கடுமையான மன அழுத்தம். எதை பண்ணுறது, எதை பண்ணக்கூடாது, எப்போ பண்ணுறது, எப்போ பண்ணக்கூடாது, யார்கிட்ட பேசுறது, யார்கிட்ட பேசக்கூடாது, அந்த முடிவெடுக்கிறதுல ரொம்ப தடுமாற்றங்களையும், ஏற்கனவே மீனராசிக்காரங்க கொஞ்சம் டபுள் மைண்ட் அப்பப்போ குழப்பம். இப்போ சனி வேற போதாத வரைக்கும் உள்ள போறார், இன்னும் குழப்ப நிலையை அதிகப்படுத்துவார். ஒரு மென்டல் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். எந்த விஷயம் எடுத்தாலும் அது ஒர்க்கில் இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், நட்பு வட்டாரங்கள்ல இருக்கலாம், உறவுகள் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். ஒரு மென்டல் ப்ரெஷர் நீடிச்சு இருக்கிறது மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உண்டு.
அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் தொழில் செய்கின்ற அமைப்புகள் தயை செய்து அகலக்கால் வைக்காதீர்கள். வேலை பார்க்குறவங்களுக்காச்சும் பரவாயில்ல, பிரச்சனை, வேலை போச்சுன்னா வேற பக்கம் வேலைக்கு போய்க்கலாம். ஆனால் தொழில் பண்ணுறவங்க ஒன்ஸ் அகலக்கால் வச்சுட்டு முதலீடை போட்டுட்டு ரிட்டர்ன் எடுக்க முடியலன்னா நட்டமாச்சுன்னா கடனில் லாக் ஆயிருவீங்க. அப்போ கூடுமானம் வரையிலும் பெரிய முதலீடுகள் போட்டு எதிலும் சிக்கிக்கொள்ள வேண்டாம் ஜென்மசனி அமைப்புகளில் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் கொஞ்சம் சரிவர வேலை வாய்ப்புகள் கிடைக்காது. கிடைக்கிற வேலை வாய்ப்புகளை எடுத்துக்கிடணும். இந்த மாதிரியான வேலைக்கு தான் போவேன், அப்படிப்பட்ட வேலைக்கு தான் போவேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிட்டு அழகாக அதை நகர்த்திக்கிறது மிக மிக நல்லதுங்கிறத நீங்கள் மனசில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான அமைப்பு. அதே போல் இருக்கிற உத்தியோகத்தில் தேவையில்லாதவங்களாம் நமக்கு குடைச்சல கொடுப்பாங்க, தேவையில்லாத ப்ரெஷர்லையும் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, அதை அனுசரித்து அப்படியே நகர்த்திக்கிறது நல்லது. பெரிய அளவில் ஒன்றும் அது உங்களுக்கு ஒரு நன்மை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. உயர் அதிகாரியோடு முட்டல் முரசல் வரலாம், அல்லது உடன் வேலை பார்க்குறவங்களோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தலாம். என்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் அதை அப்படியே வேலை பார்க்குற இடத்துல விட்டுட்டு வீட்டுக்கு வரும்போது ஃப்ரெஷ் மைண்டோட வந்துடணும். வீட்டுக்கும் வந்தீங்கன்னா அதே வேலையை வந்து நீங்கள் குடும்பத்தில் பண்ணிடுவீங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக திருமணம் நடக்கும், குழந்தை கிடைக்கும், வேலை கிடைக்கும். ஆனால் சிறப்பான வேலையாக கிடைக்காது. இந்த மாதிரி ஒரு சில நன்மைகள் தான் உண்டு. மற்றபடி பெருசாக எதுவும் சூப்பர்னு சொல்கிற அளவில் இல்லை. மன வாழ்க்கைன்னு வரும்போது பார்த்தீங்கன்னாங்க, நிறைய பேருக்கு ரொம்ப கருத்து முரண்பாடுகள். ஆல்ரெடி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமாவே மீனராசிக்காரங்களுக்கு மன வாழ்க்கை அப்படி ஒன்றும் சொல்கிற அளவுக்கு சிறப்பாக இல்லை. நிறைய பேர்களுக்கு கொஞ்சம் கருத்து முரண்பாடுகளோட தான் முட்டிக்கிட்டு இருக்குங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் இன்னும் கூடுதலான தொந்தரவுகளை வழங்கும். ஆனால் ஜென்மத்துக்குள்ளே சனி போறார், நான் வச்சது தான் சட்டம், நான் சொல்கிறது தான் சரி, இதெல்லாம் இப்படி அதெல்லாம் அப்படி நீங்களே பேசுவீங்க, விதண்டாவாதம் பேசுவீங்க. அதனால் அந்த அமைப்புகளை எல்லாம் விட்டுட்டு வேலை பார்க்கறது நல்லது நண்பர்களே. தேவையில்லாத வேலைகளுக்குள்ளெல்லாம் நீங்கள் போக வேண்டாம். அதனால் கூடுமானம் வரையிலும் இந்த ஜென்மசனி காலகட்டங்களில் எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானித்து இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. பருவ வயது பிள்ளைகள் இந்த வண்டி வாகன பயணங்களின் போது நிதானித்து பயணிக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக உங்கள் ஜாதக அமைப்பு ஓரளவுக்கு நல்லா வலுத்துருச்சுன்னா ஓரளவுக்கு நீங்கள் கடந்து வந்துடுவீங்க. ஜாதக அமைப்பின்படியும் 6, 8, 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். ஆக சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில், வேலை, பொருளாதாரம், ஆரோக்கியம், உறவு நிலைகள், படிப்பு உட்பட சகல அமைப்புகளிலும் அழுத்தங்களை மட்டுமே வழங்குகின்ற, பெரிய நன்மைகளை வழங்காத தீமைகளின் மூலமாக கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டமாக கோச்சார பலன் இருக்கு. இது சொல்ற அளவுக்கு சூப்பர்லாம் சொல்ற அமைப்புல இல்லை. அதனால கூடுமான வரையிலும் நீங்க பார்த்து இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க.
அதனால் இந்த ஜென்ம சனி நடக்கின்ற பொழுது நண்பர்களே, நம்ம இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது, வளரணும்னு ஆசைப்படுறதை விட இருக்கிறத தக்க வச்சுக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறது புத்திசாலித்தனம். அதனால் ரொம்ப நிதானமாக இருப்பது நல்ல பரிகாரம். பெரிதாக எதுக்கும் ஆசைப்படாதீங்க, கொஞ்சம் பற்றுகளை குறைச்சிக்கிடுங்க. பற்றுகள் குறைவாக இருப்பது ஒரு தலை சிறந்த பரிகாரமாக உங்களுக்கு அமையும். அதனை அடுத்ததாக இதையெல்லாம் தாண்டி இறைவன் கால பைரவ பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு ஒரு விதத்தில் பலம் சேர்க்கும். மனநிலையில் இருக்கின்ற குழப்பங்கள் தடுமாற்றங்களை குறைக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.